ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஸ்ரீ ஆஞ்சநேய பாடலானம் காஞ்சனாத்ரி கம்யா விக்ரம் பாரியாதிரம் லாவணம் பாவாயம் பாமணம் யாத்ரா யாத்ரா ரணாகந்திரம் தாத்ரே கிருத்தம் காஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மனோஜபமாருதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் மாதாத்மஜம் மானரத ஏதோ முக்கியம் ஸ்ரீராமதேஷ நிவாத்தியம் ஆரோக அஜட்சியாயம் வாக்படுவது அனுமத் மரணத் பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். மரியாதைக்குரிய ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம், இந்த மையத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மையத்தின் தலைமை ஆசிரியராகவும் பேராசிரியராகவும் புலமை பெற்றிருக்கின்ற திரு எமக்கெல்லாம் குருஜியாக விளங்குகின்ற ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்துள்ள ஜோதிட ஜாம்புவான், ஜோதிட பெரியோர்கள், ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிடர்கள் அனைவருக்கும், பயிற்சி பெறுகின்ற இளநிலை முதுநிலை ஜோதிடர்கள் அனைவருக்கும், என்னோடு எனது வகுப்பில் படிக்கின்ற பயிலுகின்ற உயர்நிலை மாணவர்கள் இன்று மரியாதை நிமித்தமாக என்று சொல்லவில்லை, மிக மகிழ்ச்சியாக என்னோடு 5 பேர் கரங்கோத்து வந்து உள்ளதற்கும் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ஒரு அவர் என்னைக்கு பயணம் பெற்றாரோ அதுல இருந்து தொடர்ந்து ஒரு மாணவர் வந்து கொண்டிருக்கார். அவர் யாரும் இல்லை, எனது வகுப்பில் மூத்த மாணவர் அவர்தான். அவருடைய பெயர் சக்கரவர்த்தி. பாருங்க, பெயர்ல சக்கரவர்த்தினா இவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தியோட எடுத்துக்கலாம், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு பகவானா வந்திருக்காரு. அவர் யாரும் இல்ல, சிறியவரா இருந்தாலும் நாமத்தை போட்டுட்டா அவர் பெரியவர். அவர் அதனால அவர் பேர் வந்து மணிகண்டன் அவர் பேரு. அடுத்தது தேவச்சந்திரன், அதான் இந்திரனுக்கு பெயர் அது. அடுத்தது மகேஷன், அவர் மகேஷனா யாருன்னா சிவனை குறிக்கிறது. அடுத்தது இன்னொரு மணிகண்டன், அவரும் 2 பேருமே மணிகண்டன் தான், 2 பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் அவங்க. அவர் வந்து திருவண்ணாமலையில இருக்காரு, இவர் வந்து மேல் ஆனங்குடத்துல இருக்காரு. அவர் ஒரு கோவில் நிர்வாகியும் கூட, லட்சுமி நரசிம்மர் கோயில் வச்சிருக்காரு. அது போன்ற இது போன்ற எல்லாரும் ஒரு தொழிலில் இருக்கிறவங்க தான் இந்த ஜாதகத்தை எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. என்னோடு படிக்கின்ற 7 மாணவர்களும் 7 சப்த கன்னியர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் மிக சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமைந்துள்ள இந்த ஜோதிட மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மூத்த ஜோதிடர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வராகமிகிர ஜோதிட பயிற்சி மைய விழுப்புரம் கிளை மைய ஆசிரியர். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன். எனது சொந்த ஊர் கப்பியாமொழியூர். நான் இருப்பது விழுப்புரத்துல அலுவலகம் வச்சு நடத்துறேன். நான் இருப்பது கோழியனூர்ல இருக்கிறேன். அதாவது கோழியனூர் பக்கத்துல பனங்குப்பம் என்ற ஊர்ல இருக்கேன். அதனால இப்பொழுது எனது உரை என்ன பேச போறேன்னா, நம்ம வாழ்நாள்ல வந்து 120 வயசு வாழ்ந்தாலும் சரி, அற்ப ஆயுசுல நீங்க வாழ்ந்தாலும் சரி, ஆக மொத்தத்துல 7.5 வருஷம் தான் நீங்க வாழ்விலே சந்தோஷமாகவும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்றீர்கள். மீதி அத்தனை நாட்களும் அத்தனை மணி நிமிடங்களும் அத்தனை நாழிகையும் வீணடித்தவை. இந்த ஜென்மத்துல நீங்க வாழறது 7.5 ஆண்டுகள் மட்டுமே வாழறீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க நான் பெருசா வச்சுக்கிறேன், எனக்கு எவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் தெரியும், நான் உலகை போவேன், எல்லாம் போவேன் கிடையாது. எங்க போய் வந்தாலும் 7.5 ஆண்டுகள் மட்டுமே வாழ முடியும். அதற்கப்புறம் உங்களுடைய சிந்தனை நல்ல சிந்தனையே கிடையாது. இப்ப பாரு, உட்காந்துருப்பீங்க, அங்க வேலையை விட்டு வந்துட்டேன், இங்க எனக்கு 1000 ரூபாய் வருமானத்தை விட்டு வந்துட்டேன், இன்னைக்கு என்ன கூப்பிட்டாரு அதை விட்டுட்டு வந்துட்டேன், அடுத்து என்கிட்ட மனைவி கிட்ட சண்டை வாங்கிட்டு வந்துட்டேன், அப்புறம் சாப்பாடு பாரு எனக்கு மூஞ்சி பார்த்து கொடுத்தாங்க, அப்புறம் சாப்பாடு நல்லா இல்லை, அப்புறம் சாப்பாடுல எனக்கு கொஞ்சம் சுவை கம்மியா இருந்தது, உப்பு இல்லை, ஏதாச்சும் ஒரு கட்ட சிந்தனை நம்ம மனசுல ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த சந்தோஷமும் என்பதுதான் 7.5 வருஷம் நீங்க வாழறது. ஒரு நாள்ல எவ்வளவு நேரம் எடுத்ததுன்னு தெரியாது, அது அவங்களுடைய பெருத்து. ஆக மொத்தத்துல கூட்டி கழிச்சா 7.5 வருடம். இப்பொழுது எனது தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாடத்துக்கு வரேன். அதாவது உலகை வெல்லும் ஊரை ஆளும் என்ற தலைப்புல தான் நான் பேசுறேன். இந்த உலகை ஆளும் ஊரை வெல்லும்ன்ற ராசிகள் எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு மேஷம், ஒண்ணு வந்து கடகம், ஒண்ணு வந்து சிம்மம். மற்ற ராசிலாம் இல்லையான்னு கேட்காதீங்க, அதற்கெல்லாம் விதிமுறை இருக்கு. இது வந்து முக்கியத்துவம் பெற்ற ராசிகள் இவங்க. இவங்களை வந்து இப்ப பாருங்க, மேஷ ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா மேஷத்துல போய் மேஷ ராசியில தான் போயிட்டு இன்னும் 2 மாசம் கழிச்சு உச்சமாவார். யாரு? சூரிய பகவான் சித்திரை மாசத்துல. அதுவும் சித்திரை மாசத்துல பின்னேழு கத்திரி முன்னேழு கத்திரின்னு வரும். அது பாருங்க, 2 மாசத்துலயுமே அவர் வந்து உச்சமாவார். எதெல்லாம் இதுல வந்து பின்னேழு கத்திரின்றது வந்து மேஷத்திலையும், முன்னேழு கத்திரி என்பது ரிஷபத்திலையும் போய் அமருவார். இதுதான் கத்திரி. அது சயின்டிபிக் நமக்கு 21 நாள் கொடுத்துருப்பாங்க. ஆனா நமக்கு வந்து 7 7 நாள் தான் எடுப்பாங்க. இது தமிழ் கணக்குல. அதனால இந்த ராசியில போய் உச்சமாகறனால என்ன ஆகும்னு கேட்டா, அவங்க தான் அடக்குமுறை, ஆளுமுறை, ஆளும் திறமையை வல்லமை பெற்றவர்கள். அதாவது எப்படின்னு கேட்டா, அனுமான் எப்படி வல்லமை பெற்றவரோ, பீமன் எப்படி மகாபாரத வல்லமை பெற்றவரோ, அதே பலம் கொண்டவர்கள் யாருன்னா மேஷ ராசியில் பிறந்தவர்கள். பலம் தான் அவங்க அதிகம். ஆனா அவங்க பண்றது பூரா சேட்டையும் கோட்டை விடுறதும் தான் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க போய் அவர் உச்சம் பெறாருன்னா பாரு, யார் ஊருக்கு தலைவரா இருக்காரோ அவர் பேர்ல சொத்து வச்சுக்க மாட்டார், அவர் பேர்ல எதுவும் இருக்காது. ஆனா எல்லாம் பண்ணுவாரு. பண்ணிட்டு அவர் பேர்ல இருந்தா கெட்ட பேர் ஆயிடும். அதனால வேற யாரும் செட்டில் போயிடுவாங்க. அதுதான் பாருங்க, எந்த ஒரு பெரும்புள்ளிகளும் பாத்தீங்கன்னா அவங்க பேர்ல சொத்து அதிகமா இருக்காது. அப்படி வச்சிருந்தாங்கன்னா ஆயிரக்கணக்கில் லட்சங்கள்ல இருந்துட்டா அவங்க ஒரு 100, 10, 5ன்னு கணக்கு காட்டுவாங்க. இதுதான் இவங்க பாத்தீங்கன்னா உலகை வெல்லும் ஊரை ஆளும் அப்படின்னா என்ன? இவங்க எந்த இடத்துல போனாலும் பாத்தீங்கன்னா முன்னா இருப்பாங்க, எந்த இடத்துல போனாலும் முதன்மையா இருப்பாங்க. பாருங்க, கால் மேல கால் போட்டு உட்காருவாங்க, சேர் இல்லாம உட்கார மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க சேர்ல வந்து கால் மேல கால் போட்டு உட்காருவாங்க. ரொம்ப தலைமை பண்பு உடையவங்க. அவங்கள கூப்பிடலாம் மதிக்கவே மாட்டாங்க. அவங்க அங்க போய் உட்கார்ந்தாலும் கூட பாருங்க, இன்னார் வந்திருக்காரு அப்படின்னு தெரியும். யாரு? இந்த சூரியன் சம்பந்தப்பட்டவங்க அனைத்து பேருமே. ஏன்னா அங்க உச்சம், அதனால. அதே மாதிரி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உலகத்துல அதுதான் பாருங்க, இவரை வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு போடுவாங்க. இல்லைன்னா வெளியுறவுத்துறை ஏதோ ஒரு அமைப்பை வச்சுக்குவாங்க. இல்லைன்னா வெளியுறவுத்துறையில நிறுவனர் அப்படின்னு வைப்பாங்க. இதை வந்து என்ன உலகத்துல எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, இப்ப இலங்கை போர் நடந்தப்ப நமக்கு ஐநா சபையில இருந்த ஐநா சபையுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா பான் கி மூன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். சரிங்களா? ஆனா அது மாதிரி ஏன் வரான்னு கேட்டா, இந்த மாதிரி கிரகத்துல அவங்க அமர்ந்தால் இப்படி இருந்தவங்க தான் உலகை ஆள முடியும், உலகுக்கு அவங்க லீடராக இருக்க முடியும். சரிங்களா? அடுத்தது கடகம். இந்த கடகம்ன்றது என்னன்னு கேட்டா, இது மேஷத்துலயே ஒண்ணு இருக்கு. மேஷத்துல பாத்தீங்கன்னா நல்ல நிலையில இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து மேன்மை போக்குல இருப்பாங்க. கொஞ்சம் தாழ்வு நிலைமையில இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணா அடியாளா இருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த போர்க்கிளிகள், அதாவது ரவுடிசம் பண்றது, இந்த கத்தி ஆயுதம்லாம் அவங்களுக்கு தான் பிடிக்க தெரியும். சொல்ல போனா கத்தி செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களதான் இருக்கும். கத்தியில பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கத்திலாம் கிடையாது. நீங்க நிறைய கத்தி பாருங்க, விதவிதமா இருக்கும். அந்த கத்திலாம் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம் இருந்தாதான் கத்தி நல்லா செய்ய முடியும், நல்லா செய்ய முடியாது, சாதாரண கிடையாது. அதுல பாருங்க, பட்டன் கத்தி வந்திருக்குது, லப்பர் கத்தி வந்திருக்குது, அப்புறம் வந்து ரிமோட் கத்தி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சாதா கத்தி இருக்குது. அதுலயே இப்போ வந்து எல்லாம் எரிபொருள் இயக்கக்கூடிய கருவிகள் இருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் தான். இந்த கத்தின்ற பொருள் கூட செவ்வாயை குறிக்கும். சரி, அடுத்தது கடகம் பார்த்தீங்கன்னா, கடகம் அவ்வளவு சுலபம் கிடையாது. கடகம் வந்து எப்படி தெரியுங்களா, நண்டு, அதுக்கு பேர் கற்கடகம்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு அது ஈரங்கிற தான் இருக்கும், காஞ்சி போயிட்டு அதுதான் தோது தோதா பார்த்து பழகக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டா கடகம் தான். அவங்கள மாதிரி சமமா இருக்கிறாங்களா பேசும். ஆனா மனமாற்றத்துக்குரியவர்கள். ஒரு நிரந்தரமா அவங்கள நண்பரா வச்சுக்க முடியாது. அவங்களும் ஒரு நிரந்தரமா ஒரு நண்பரா இருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட மனைவியே இருந்தோட சரிதான், ரெண்டு மனைவி கிட்ட இருப்பாங்க. கோச்சி கூட யாருன்னா இருந்தா. இது வந்து நான் ஜாதகத்தையா சொல்றேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கடகராசியை பொறுத்தவரையில மதமாற்றம் உடையவர்கள், மனமாற்றம் உடையவர்கள். அதாவது அவங்க சொல்லுவாங்க, அவங்க வாக்குல ஒண்ணு, நாக்குல ஒண்ணு, இப்படிதான் வச்சு பேசுவாங்க. ஒரு பேச்சுட நிரந்தரமா இது உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதே வேலையை செஞ்சு தான் அந்த கிரகமே அப்படிதான். அதாவது தசரதன்றது அவர் பேர் என்ன, 9 27 நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா தக்கன், தட்சன், தட்சனுடைய பிள்ளைகள் தான் இந்த 27 நட்சத்திரங்களும். சரிங்களா? அதுல வந்து இந்த ஒரே ஒரு மனைவி மட்டும் நேசிப்பார், அந்த ரோகிணியை மட்டும். அதுக்காக இந்த பெண்கள்லாம் போயிட்டு அப்பா கிட்ட முறையிட்டதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, தேய்வதுக்கும் வந்து ஒரு சாபத்தை விட்டதுனால அதுக்கப்புறம் போயிட்டு சிவன் கிட்ட போயிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி ஆகி அதுதான் பாத்தீங்கன்னா வளர்பிறையில இருந்து என்னன்னு கேட்டா அவருடைய உடல் வந்து ஆரோக்கியம் பெறுகிறது. அந்த முற்றிலும் பெற அன்னைக்குதான் வந்து பௌர்ணமி. அதுக்கப்புறம் திரும்ப அவர் உடம்பு கெடும். அப்படியே அந்த உடல் குறைய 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 அவர் தேய்பிரியா வந்து அப்புறம் அமாவாசைக்கு வந்துடுவார். இதுதான். அதாவது 7க்கு 7 நின்னா பௌர்ணமி, 2 ஒன்னா நின்னாக அமாவாசை. இவங்க வந்து மனமாற்றம் உடையவங்க. அதே மாதிரி தோதுக்கு தோதா பழகக்கூடிய ராசி. அதே மாதிரி எங்க இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், ஒரு சிபிஐன்னு போட்டாங்கன்னா அவங்கள கண்டிப்பா கண்டுபிடிச்ச கடகராசிக்காரங்களும் அதிகமா சிபிஐ தான் இருப்பாங்க. அவங்க தான் அந்த நண்டு எந்த வலையில போயிருந்தாலும் இருக்கும், அதையும் முடிஞ்சிடும். ஆனா புடிச்சிட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அவங்க செஞ்சு முடிச்சிட்டோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா அதான் அதுல ஒரு பழமொழி இருக்கு, நண்டு கொழுத்தா வலையில் நிக்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதுதான் நண்டுடைய வேலை. என்ன அந்த அதே மாதிரி கடகராசிக்காரங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லா பொருளும் புதியதா இருக்கும். அவங்க வீட்டுல போர் இல்லாம இருக்காது. கடகராசிக்காரங்க வீட்டுல போரோ சம்போ இல்லாம இருக்காது. ஏன்னா எனி டைம் தண்ணி இருந்துட்டே இருக்கும் அவங்க வீட்டுல. அது ஏன்னு கேட்டா அந்த ஈரத்தை தான் போய் நிற்கும். இது உலகை ஆளும் ராசினா என்ன, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உலகத்துல ரொம்ப ஈஸியா போயிட்டு வருவாங்க. எந்த இடமும் எனக்கு வழி தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு வழி தெரியாது, இந்த வேலையை செய்ய மாட்டேன் அந்த வேலையை செய்ய மாட்டேன் சொல்ல மாட்டாங்க. எந்த வேலையா இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போனா ஈஸியா போய் செஞ்சுட்டு வருவாங்க. ஆனா உள்நாட்டுல பண்ண முடியாது. அதுதான் சொல்லுவாங்க, உள்நாட்டுல வந்து ஒரு பூனை கூட பிடிக்க முடியல, வெளிநாட்டுல போய் யானையை பிடிச்சா செய்வாங்க. ஆனா வெளிநாட்டுல அவங்க யானையும் பிடிப்பாங்க. ஆனா உள்நாட்டுல வந்து அவங்கள வந்து ஒரு சிம்பிளா தான் நினைப்போம். அதான் இது வந்து உலகத்திலேயே இவங்களாம் சிறப்பு. அதே மாதிரி ஊர் உள்ள வந்தவங்க பாத்தீங்கன்னா ஆதிக்கம் அப்படி பண்ணுவாங்க. என்னென்ன வேலை இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு ஊரையும் நான் பாத்துட்டு வரேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து தெருக்கானெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஊர் ஊர் கணக்கு தெருக்கானா இருக்கு. இதெல்லாம் யாருன்னா கடகம் தான். இந்த கடக ஆதிக்கம் உள்ளவங்க, இல்ல கடக ராசியில பிறந்தவங்க, இல்ல கடகம் சம்பந்தப்பட்டவங்க, இல்ல சனி நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்க, சனியோட நட்பு சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். இப்ப பாத்தீங்கன்னா ஊருக்கு ஊர் தெரு தெருவா காணு இருக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் காணு இருக்கு. பாத்துட்டு வந்தா தெரியும். அதெல்லாம் வந்து இந்த கடகராசி இதுக்கெல்லாம் வந்து ஊரை ஆளுன்னு சொல்ல முடியா, அதுதாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க பாருங்க, இவங்க தான் மிக மிக சிறப்பானவங்க. சிம்மம் எதுக்கு? காட்டுக்கு அதிபதி. பாருங்க, சொல்லுவோம், நானும் தான் காட்டுல வாழற மிருகம், நீ தான் காட்டுல வாழற மிருகம், ஏன் என்கிட்ட எல்லைன்னு கேக்குதா? மனிதன் எப்படி நமக்கு எல்லை வகுத்து வச்சிருக்காங்களோ, ஊருக்கு ஒரு எல்லை இருக்கும், தெருவுக்கு ஒரு எல்லை இருக்கும், அடுத்தது நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்கும், கண்டம் விட்டு கண்டம் ஒரு எல்லை இருக்கும், கடல்லையும் எல்லை இருக்கும். ஆனா அதே தான் நம்ம சிம்மத்துல பார்த்தோம்னா அதே தான் அந்த சிங்கமும் செய்யுது. அதுக்குன்னு ஒரு கோட்பாடை வச்சிருக்கோம். எந்த அதனுடைய கோட்பாட்டுல இருக்கக்கூடிய கிரக மிருகங்களை தாண்டி எந்த மிருகமும் வர விடக்கூடாது. அதனுடைய வேலை அதுதான். அதே மாதிரி பாருங்க, இருக்கிறதுலேயே கோச்சிக்காதீங்க, சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆளுமை திறமை எல்லாமே இருக்குமே தவிர அவங்க வந்து தன்னிச்சையா செயல்பட மாட்டாங்க. தன்னிச்சையா செயல்படாத எப்படி? இந்த பாருங்க, காட்டுல வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம் எதுன்னு கேட்டா பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். பெண் சிங்கம் வேட்டையாடி போட்டுதுன்னா அதை போய் ஆண் சிங்கம் சாப்பிடும். இதே மாதிரிதான் இவங்க அடுத்தவரை வச்சு வேலை வாங்குவாங்க தவிர இவங்க போய் நின்று செய்ய மாட்டாங்க. அதுதான். அதே மாதிரி இவங்களை வெல்ல முடியாது. இவங்க எப்படி வெல்ல முடியாதுன்னு கேட்டா அடுத்தவங்களை தூக்கிலாம் விடுவாங்க, தூக்கி விட்டு இவங்க அப்படியே ஒண்ணுமில்லாத ஆயிடுவாங்க. இதான் இந்த இவங்க. அதே மாதிரி இவங்களை எங்க போனாலும் சரிதான், உலக நாட்டுல எங்க உட்கார்ந்தாலும் தெரியும் என்ன யார் தான்ட்டு, இவங்க தான் அவங்க தான் அப்படிதான் அப்படின்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி இவங்க போய் வெளிநாட்டுக்கு போய் வந்தா தெரியும். அதே வேற யாருன்னா வெளிநாட்டுக்கு போய் வந்தா வச்சுக்க தெரியாது. காரணம் என்ன? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போவாங்க, தூது போவாங்க, தூதுவளை போவாங்க. ஆனா சிம்மராசிக்காரர் தூதுவரா போனாங்கன்னு வச்சுங்களா, இவர் தாங்க அந்த மர்மத்தை கண்டுபிடிச்சவரு, இவர் தாங்க அந்த உலகத்தின் ரகசியத்தை எடுத்தாந்தவரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா சிம்ம ராசிக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க யாரெல்லாம் உங்களுக்கு நிலைமை சரியில்லையோ அவங்களாம் என்ன பண்ணா காலையில எழுந்த உடனேயே அழகா இந்த மாதிரி ஒரு செவுத்துல ஒரு 3 முட்டு முட்டணும். அதான் தோஷம். அதுதான் அந்த தோஷ நிவர்த்தி. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்படி செய்யணும். இதை செஞ்சுட்டு போனாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய காரியம் அன்றைக்கு நல்ல நிலைமையில் நடக்கும். சரிங்களா
யாரெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களோ எல்லாம் ஏஞ்சி காலையில எழுந்து செவுத்துல முட்டிக்குவாங்க.
ஐயா? இங்க பாருங்க, சொல்லு பாத்தீங்கன்னாக்கா ஒரு விடுகதை சொல்றேன், அது தப்பா தான் தெரியும்.
தப்பா சொல்லலீங்க, ஈஸியான வைத்தியம் சொல்றீங்க இல்லையா, அதனால சொல்றேன்.
அதான் சொல்றேங்க, இத பாருங்க, கோச்சிக்காதீங்க. அதுல ஒரு விடுகதை என்னன்னு கேட்டீங்கன்னா, நெற்றிக்கும் நேரான மைத்துனரே, நீரோடும் தாரையை அடைத்தவரே, என்னதை பாருனாலும் பார்க்க மாட்டேங்கிற, உன்னதை காட்டுனாலும் காட்ட மாட்டேங்கிற அப்படின்னு ஒரு விடுகதை இருக்கு. இது என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு பாகப்பிரிவினுடைய அர்த்தம் இது. ஆனா கேள்வி என்னமோ அப்படிதான் இருக்கும், ஆனா விடை என்னமோ அப்படிதான் இருக்கும். பாருங்க, முள்ளு இருக்கிற பழம் தான் சுவை அதிகம், முள்ளு இல்லாத பழம் சுவை அதிகம் இருக்காது. அதே மாதிரி அழகில்லாத சொல்லுக்கு தான் அறிவு அதிகம், அழகிய சொல்லுக்கு அறிவு கம்மி. அதாவது புலன் கம்மி, புலன் கம்மி அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மாமனார் வந்து ரெண்டு பிள்ளைக்கும் சமமாக பாகத்தை பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டார். அவர் இறந்துட்டார். இதுல என்னன்னு கேட்டாங்கன்னா, மைத்துனர்கிட்ட வந்து அண்ணி போய் கேக்குறாங்க, மைத்துனரே எனக்கு வந்து வாய்க்கா வழியில தண்ணி விடணும், உங்க அப்பா இப்படிதான் எழுதி கொடுத்தாரு எனக்கு பத்திரம், அது மாதிரி நீங்களும் உங்க பத்திரத்தை பாருங்க, இல்லைன்னா என் பத்திரத்தை பாருங்க, இதுதான் உங்கள்ட்ட காட்டு என்னதை காட்டுறேன் பாருன்னு சொல்றது. ஆனா அவரு ஆனா கட்டுப்படலை. அதுக்கு என்னன்னு கேட்டா அதுல என்ன எழுதினா, இதுதான் பொதுவான வாய்க்கா, அதை வந்து அடைச்சிட்டார் மைத்துனர். அப்புறம் தண்ணி எப்படி போகும்? இதுக்காக தான் அந்த விடுகதை. அதே போலதான் நம்ம வந்து எந்த அளவுக்கு சிந்திக்கிறோமோ, நம்ம ஐயா ஒரு பதிவு போடுவாரு பாருங்க, நீ எதுவாக நினைப்பாயோ அதுவாக நடப்பாயின்னு. அது எனக்கு சொந்தம். அவர் சொன்ன வார்த்தை எனக்கு சொந்தம். ஏன்னு கேட்டா, நான் படிக்கும் போதே நான் வந்து ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு நினைச்சு படிச்சேன். ஆனா இப்ப எனக்கு 52 வயசுல எனக்கு கிடைக்குது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நான் ஜோதிடனா ஆகணும்னு நினைச்சேன். எனக்கு ஜோதிடம் கிடையாது, ஜாதகம் கிடையாது. எல்லா இடத்துலயும் போய் ஜாதகம் பார்த்தேன், என் ஜாதகத்தை யாரும் சொன்னது கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் எல்லாருக்கும் ஜாதகம் சொல்றேன். அதே மாதிரி ஜோதிடன் ஆனேன். அதே மாதிரி சம்பள வேலையில இருக்கணும்னு நினைச்சேன், சம்பள வேலைக்கும் போனேன். அதே மாதிரி நான் என்னென்ன நினைச்சேன்னா அத்தனையும் நான் செஞ்சு பார்த்துட்டு தான் இப்ப இங்க இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஐயா சொன்ன பதிவு, ஐயா போட்ட பதிவு, நானே பதில், நானே கேள்வி. அதனால மிக மிக இந்த சிறப்பான ஒரு ஜோதிடனா பாத்துங்க. எல்லா இடத்துலயும் நீங்க மையத்துல படிப்பீங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த மையத்துல படிச்சவங்க எல்லாருமே ஜோதிடர்கள். அதாங்க எனக்கு ஆச்சரியம். நான் படிச்ச இடத்துல நாங்க ரெண்டு பேரும் மட்டுமே ஆபீஸ் வச்சு நடத்துறோம். நானும் என்னுடைய நண்பரும் தான் ஆபீஸ் வச்சு நடத்துவோம். ஆனா இந்த மையத்துல படிச்சு எல்லாருமே ஜோதிடம் பாக்குறாங்க, எல்லாருமே ஜோதிட ஆசிரியரா இருக்காங்க. அது ஒரு சிறப்பு. அதனால இது போன்ற இடத்துல நீங்க அதாங்க சொல்றேன், எல்லா இடமும் காத்து இனிக்காதுங்க. நறுமணம் உள்ள காத்துல போய் உட்காந்தா நல்லா இருக்கும். அங்கேயும் காத்து வரும், அங்க வந்து சாக்கடை காத்தும் வீசும், சரியில்லாத காற்றும் வீசும், அதுவும் காற்று தான். அதனால எங்க நல்லா இருக்குமோ அந்த காற்று தான் நம்ம சுவாசிக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த எல்லா மையத்திலையும் தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லாருமே நல்ல ஜோதிடம் தான், எல்லா மையம் நல்ல மையம் தான். அது அதுக்கு ஆக சிறந்த ஒரு பொருள், ஒரு சிந்தனை, செயல்படல் இருக்கும். அதுல வந்து எனக்கு வந்து மிக முக்கியத்துவமானவர், நிறைய மாணவர்களை பாகுபாடு இன்றி பண்பு பாராட்டமால் மிக மிக எல்லாரையுமே வந்து சரிசமா வைத்து சரிசமா நடந்து கொண்ட ஒரு நிறுவனர்னா அது ஐயா அவரை தான் சேரும். நீங்க உலகத்தை பத்தியும் ஊரை பத்தியும் பேசுறதுக்கு பெருமை பேசுறீங்கன்னு நினைக்காதீங்க. நான் என்னுடைய பெருமை சொல்ல வரல, ஐயாவுடைய நிறுவனத்தை தான் சொல்றேன். அதுதான் நமக்கு தேவை. ஏன்னா நிறுவனம் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நல்லா இருந்தா நிறுவனம் வளரும், நிறுவனம் நல்லா இருக்கும். அதற்காக சொன்னேன், என்னுடைய பெருமை கிடையாது இது. சரி, அடுத்தது இப்ப இந்த ராசிக்காரர்களுடைய மேஷம், அதாவது சொந்தங்களோட வாழக்கூடிய ராசி எதுனா மேஷ ராசி. சொந்த பந்தம் இல்லாம வாழ மாட்டாங்க, நண்பர்களோட வாழ்வாங்க, நண்பர்களை ஆதரிப்பாங்க, நண்பர்களோட இணை பிரிந்திருப்பாங்க, இணையோட இருப்பாங்க. அடுத்தது ரிஷபம், இவர்களும் பார்த்தீங்கன்னா நண்பர்களோட தான் வாழ்வாங்க. அதாவது உறவுகள் கிட்ட இவங்க அதிகம் நான் வழக்கம் வச்சுக்க மாட்டாங்க, நண்பர்கள்ட்ட தான் நட்புறவு பாராட்டுவாங்க ரிஷபம். அடுத்தது மிதுனம் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் இல்லாம இருக்க மாட்டாங்க, இவங்களும் அதே மாதிரி தான். ஆனா உறவினர்களை கட்டுற ஒரு ராசி எது, லக்கணம் எதுன்னு கேட்டா மிதுனம் தான். இவர்களுக்கு அழிவும் அடக்கமும் யாரால கிடைக்கும்னு கேட்டா இவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள், என்னோட உடன் பிறந்த சகோதரிகளால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அடக்கம். அதுக்குதான் சொல்லுவார் திருவள்ளுவர், அடக்கம் அமரர் உய்க்கும் அடங்காமை ஆறு உய்த்து விடும். மிதுன ராசிக்காரர்கள் உறவினரோடு உடன்பிறப்போடு சிந்திக்கவில்லை என்றால் இவர்கள் அமரர்களாக வேண்டியதுதான். சரி, அடுத்தது கடகம். இந்த கடகம் பாத்தீங்கன்னா அப்பாவுடைய சிந்தனையில வாழற வரைக்கும் அவங்க ராஜா. அப்பாவுடைய சிந்தனையை கேட்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் அவங்களுடைய தட்டுப்பாடு தான், அடிமட்டத்து தான் வரும். அதனால அப்பா இருக்கும்போதே அவங்களுடைய ஆற்றலையும் புலமையும் வளர்த்துக்கணும். அதே மாதிரி வழியெல்லாம் நல்லா கேட்டு அவங்க அப்பா கிட்ட ஆலோசனை பெற்று கத்துக்கணும். அதுதான் சொல்லுவாங்க, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? தந்தை சொல்லை கேட்கலன்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் வந்து கடகெல்லாம் தந்தை சொல்லை கேட்கலன்னா அப்புறம் இவங்க கடகமா இருக்க மாட்டாங்க, கடைசியா இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்தது கன்னி மனைவி. இந்த கன்னி ராசிக்காரங்க மனைவி சொல்லை கேட்டு குடும்பம் பண்ற வரைக்கும் ராஜராஜன்.
சிம்மம்யா.
சிம்மமா சொல்லிடலாம், சிம்மமா சொல்லிடலாம். இந்த அதாவது கன்னி ராசிக்காரங்க மனைவியை வைத்து எந்த செயலை செஞ்சாலும் அவ்வளவு சிறப்பா இருக்கும். மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போய் செஞ்சீங்கன்னா அவ்வளவு சிறப்பு. இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா உதாரணம் செஞ்சி கோட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது யாருன்னு கேட்டீங்கன்னா தேசிங்க ராஜாவுடைய கோட்டை அது. இதுல நவாபுக்கும் தேசிங்கும் நடந்த போர் வீரத்தில் தான் அந்த கோட்டையை வந்து அழியப்பட்டது. அப்ப காரணம் என்ன, அவருடைய மனைவி அவங்க வந்து மாதவிடாய் காலத்துல இருக்காங்க. அப்ப போர் தொடங்கிட்டாங்க. அதுக்கு அந்த அம்மையார் சொன்னா, இன்னைக்கு வேண்டாம் நாதா, நீங்க ஒரு 5 நாளோ இல்ல 7 நாளோ கழித்து நீங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து அவர் என்ன சொல்றாரு, இல்ல நான் எடுத்தது முடிவு, நான் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு போவாரு. அப்போ ஒண்ணு சொல்லிட்டு போவாரு, அதாவது முன்காலில் அடிபட்டால், முன்னிலையில் அடிபட்டால் திரும்பி வருவேன், பின்னிலையில் அடிபட்டால் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போவார். அப்பதான் அந்த குதிரையை தாண்டும் போது அந்த குதிரையை வந்து காலில் அடிச்சு தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் புறமுதுகுல அடிபட்டதுனால அவர் திரும்பி வரமாட்டாரு. அதுதான் அதுதான் மனைவி சொல்லை கடக ராசிக்கா இது கன்னி ராசிக்காரர்கள் மனைவி சொல்லை கேட்டு நடக்கிற வரைக்கும் அவங்க மன்னன். மனைவி சொல்லை கேட்கலை என்றால் மனைவி இல்லாதவருக்கு தெய்வமே சாட்சி, மனைவி இல்லாதவர்களுக்கு தெய்வமே சாட்சி.
நல்ல கேள்வி.
சரி, சிம்மம் இருங்க, அப்புறம் சிம்மம் கேட்டீங்கல்ல.
சிம்மம் சொல்லல.
அடுத்தது சிம்மம் பாத்தீங்கன்னா, சிம்மம் பாருங்க, தன்னுடைய சொந்த திறமை இருக்கிற வரைக்கும் அவர்கள் வந்து தலைவர். அடுத்தவரை உள்ளே நுழைத்தால் அவருடைய தலை ஆட்டுவார்கள். அப்படிதான் சில இடங்கள்ல நடக்கிறது. சொந்தமா சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி. அடுத்தவரை கொண்டாந்து உள்ள விட்டாங்கன்னா வச்சுங்களா, அவங்க தலையை ஆட்டி பார்த்துட்டு பொம்மை மாதிரி தான் இருக்கணும். இது சிம்ம ராசியுடைய வேலை. வேணும்னா ரொம்ப நெருக்கமா, அதாவது சொந்தத்துல இருந்து அவங்க கூட உடல் வச்சுக்க கூடாது. ரொம்ப அந்யோன்யமா இருக்கணும்னா தொடர்பு கொண்டு ஆலோசனை கேட்டு செயல்படலாமே தவிர பிறரை இதுல உள்ள விடக்கூடாது. யார? சிம்ம ராசிக்காரங்க பிறரை உள்ள விட்டாங்கன்னா நீங்க வெளியே வந்துடணும், அவங்க வந்து மேலேறிடுவாங்க. இப்ப அதுதான் நடக்குது. சரி, அடுத்தது துலாம் சொன்னீங்க. துலாம் இங்க பாருங்க, அக்கம் பக்கத்தினரை நம்பி வாழக்கூடிய துலாம் தான். அக்கம் பக்கத்தார்கிட்ட ஏமாந்து கெட்டு போறவங்க துலாம் தான்.
துலாம் ராசி வந்து பேர் தான் நல்ல ராசி, ஆளுமை திறன், நல்ல அறிவு, சிந்தனை எல்லாமே இருக்கும், வசதி வாய்ப்பு இருக்கும், சொகுசா தூங்குவாங்க, சொகுசா இருப்பாங்க. அவங்களுடைய கட்டில் பங்களா எல்லாம் பார்த்தீங்கன்னா பளிங்கு கல்லால இருக்கும். ஆனா கெடுறது என்னவோ, பெண்ணா இருந்தா தன்னுடைய கற்பத்தால் கெடுவார், ஆணா இருந்தால் தன்னுடைய கர்வத்தால் கெடுவார். இதுதான் துலாம். சரி, அடுத்தது விருச்சகம். உடன் பிறந்தவர்களை நம்பி வாழக்கூடிய ஒரு கிரகம், ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சகம் தான். உடன் பிறந்தவர்கள் இவர்கள் உதவியா இருப்பாங்க. ஏன் இதுல உதவியா இருக்காங்கன்னா, கடக ராசிக்காரங்க இப்ப இது விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் வீட்டுல இருக்க மாட்டாங்க. வீடு இருக்கும், வீடு இருக்கும், மனை இருக்கும், மண் இருக்கும், சொந்த பந்தம் இருக்கும். பார்த்தா எல்லாம் வெளியில தான் இருப்பாங்க. அதனால வந்து அண்ணன் தம்பிகளுக்கு சொந்த பந்தங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவர் எப்போ தலை கட்டி போறாரு இல்லையா, அதனால பிடிக்கும். இவங்க வந்து உடன் பிறப்பார், உற்றார், உறவினர், பங்கு பங்காளி சொந்தத்தோட சமர்ப்பித்து இருப்பாங்க. சரி, அடுத்தது தனுசு. மனதுக்கு பிடித்தவர்கள். பாருங்க, மகாபாரதத்துல தனுசு ராசிக்கு சொந்தக்காரர் பீமன். அவர் பாருங்க, மனசுக்கு பிடித்தவரோட தான் நட்பா இருப்பார். ஆனா மற்றவர்களோட அவர் எதிர்ப்பா தான் இருப்பார். அவருடைய எதிரி என்னன்னு கேட்டா இதுல பாருங்க, அதுல வந்து சித்திரசன் ஒருத்தர் வருவார். இந்த சித்திரசன் யாருன்னு கேட்டா அவர் ஒரு சிறிய சிற்றரசன். அவர் வந்து இந்த துரியோதனை தூக்கிட்டு போயிடுவார். அதாவது சண்டைக்கு நடக்கும் போது அவருடைய பலசாலி சித்திரசனன் என்பவர். அவர் வந்து துரியோதனை தூக்கிட்டு போனா துரியோதனன் என்ன சொல்லுவாரு, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு கூப்பிட்ட உடனே அப்ப என்ன பண்ணுவாரு உதிஷ்டர் வந்து யாருன்னா, உதிஷ்டர் யார் தெரியுங்களா? தர்மருடைய பேர் தான் உதிஷ்டர். அவர் என்ன பண்ணுவாரு, ஏய் நம்ம பங்காளி நம்ம தம்பியை தூக்கிட்டு போறான், நீ போய் அவனை காப்பாத்தி கூட்டு வரான்னு சொன்ன உடனே பீமன் போவாரு, அடிப்பாரு, அடிச்சு தம்பி காப்பாத்திடுவாரு. அப்ப சித்திரன் சொல்லுவான், உனக்கே எதிரி, நீ அவனை போய் காப்பாத்த கேட்பாரு. ஏய் அது எங்க வீட்டு பிரச்சனை, நாங்க பாத்துறோம், எங்களுள்ள பங்காளி பிரச்சனை இருக்கு, நீ விட்டுட்டு போறியா இல்லையா அன்ட்டு சித்திரத்தை அடிச்சு வாதம் பண்ணிட்டு இவரை கூட்டு வந்தாரு. அதுதான் பங்காளி வந்து அடுத்த இடந்து விட்டு வர மாட்டாங்க, ஆனா அவங்க காரியத்துல சரியா இருப்பாங்க. சரி, அடுத்தது மகரம். இந்த மகரம் பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தம் தான் இருப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்பாட இருப்பாங்க, மதிக்கத்தக்க மாதிரி இருப்பாங்க, அடுத்தவங்க உதவிகரமா இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களுடைய நட்புறவால இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க வந்து பாதுகாப்பா இருக்காங்க. கும்பம், இந்த கும்பமா இருக்கிறவங்க என்னன்னா பெண்களா இருந்தா சிறப்பு கும்பத்துக்கு. ஏன்னா இந்த கும்பராசி பெண்களை யார் திருமணம் பண்றாங்களோ அந்த குடும்பம் அவ்வளவு சிறப்பா இருக்கும். ஆணா இருந்தால் அரை குடும்பம் தான், பெண்ணா இருந்தால் முழு குடும்பம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கணவனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பெண்கள் கும்பமா இருந்தா அவ்வளவு சிறப்பு. அதாவது நான் வந்து இது வந்து வாழ்க்கை வளமை மட்டும் சொல்றேன், அதுல இருக்கிற சில மர்மங்கள்லாம் அது தனி, அதுக்காக போகாதீங்க, அதை விட்டுருங்க. இது வந்து வாழ்க்கையில வளமா இருக்கணும். அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம கிழிஞ்ச சட்டை போட்டாலும் நம்ம வீட்டுல பணக்காரன் பணம் இருக்கும். அதே மாதிரிதான் இது, இவங்க கிழிஞ்ச சட்டை போட்டிருந்தாலும் இவங்க பணக்காரங்க.
சரிங்களா? அதுக்காக சொன்னேன். அதனால வந்து வேற ஒரு காரணம் கொண்டாந்துடக்கூடாது. அடுத்தது மீனம், நெருங்கிய உறவு சொல்லியிருக்கேன். இவங்க உறவு விட்டு வெளியே வந்தாங்கன்னு வச்சுங்களா, இவங்களை காக்கா தூக்கி போயிடும் மீன ராசிக்காரங்க. ஏன்னா தண்ணியில இருக்க மீனுக்கு பவர், தண்ணி விட்டு வெளியே வந்தா என்ன ஆகும்? ஒண்ணு கருவாடு, இல்லைன்னா மீன் வறுத்துருவாங்க. அதனால உற்றவார் உறவினர் சொந்தம் பந்தம் பங்கும் பங்காளியை மதிச்சு அவங்களுக்காக நடந்துக்கிறவங்க தான் இந்த மிதுன ராசி, மீனராசி. இந்த மீனராசி இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா அவ்வளவு சிறப்பு. இவங்கெல்லாம் வந்து இதை போல நடந்துக்கிட்டா உலகத்திலையும் வாழலாம், ஊர்லயும் வாழலாம். இதற்தான் இதனுடைய இது. இப்பொழுது எனக்கு பேச வாய்ப்பளித்த, இதுவரை நான் பேசியதற்கு எனக்காக எனது உரையை கேட்டிருந்த நல்ல ஜோதிடர்கள், அறிஞர்கள், உங்கள் அனைவருக்கும், வருங்கால ஜோதிடர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நம்ம இவ்வளவு பேர் ஏன்னா இத்தனை நாள் வந்து கம்மியா வந்திருந்தாங்க. இந்த 20வது கருத்தரங்கம் இங்க இடத்துக்கே குறைவா இருக்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா சேர் கம்மியா இருக்கு, நபர்கள் அதிகமா வந்துட்டாங்க.
வாங்கி கொடுங்க.
அதனால இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இதுக்கு வந்து திருஷ்டி வந்துடும் இல்லையா, அதுக்குதான் இப்ப இந்த திருஷ்டி தான் இப்ப சொல்றது.
இன்னொரு 10 பேர், 10 பேர்.
இருங்க, வெயிட் பண்ணுங்க.
சரி, சேர் வேணும்னு கேட்டீங்க அதானே, அது வாங்கி கொடுத்துருவோம். எத்தனை சேர் வேணும் சொல்லுங்க.
நான் ஒரு நிமிஷம். இந்த மாதிரி சேர் நீங்க வாங்கி சேர் உபயோகப்படுத்துறேன், ஏர்கூலர் உபயோகப்படுத்துறேன்.
ஐயா
அதை யாராவது பண்ணீங்கன்னா
ஐயா நானே வாங்கி தரேங்க ஒண்ணு ஒண்ணா, சரிங்களா?
ஏ,
சரிங்களா? இப்ப வந்து உங்களுக்கு தான் இது வேணா. வந்தவங்க நல்லபடியா பயணம் பண்ண நல்லபடியா வரணும். அடுத்து பொறுத்தளவு நீங்க நல்லபடியா வரணும். ஏன்னா இந்த தோஷத்துக்கான ஒரு மந்திரம் இது. தூ வந்து தூஷகன துர்கதி தோர்மேக துர்பிஷ துர்வேஷநாதிஷ்கர துர்ல சால சம்சுக்த தவ வேஷபதி அஷ்கர வர்த்தம் தீயாதிவேஷன தூ வந்து துர்கதி தோர்மேக துர்பிஷ துர்வேஷநாதிஷ்கர துர்ல சால சம்சுக்த தவ வேஷபதி அஷ்கர வர்த்தம் வியாதித்த நாசயாதி மேசகாதம் அதிஷ தூ வந்து துர்கதி தோர்மேக துர்பிஷ துர்வேஷநாதி இஷ்கர துர்ல சால சம்சுக்த தவ வேஷபதி அஷ்கர வர்த்தம் வியாதிஷ நாசயாதி மேசகாதம் அதிஷா. இதை வந்து 8 முறை சொல்லணும். 8 முறை சொல்றது நீங்க டைம் இல்ல, அதனால
ஸ்பீடா சொல்லிட்டே போறீங்களா, புரியல.
உங்களுக்கு எழுதி தரணும்னா அது தனியா எழுதிக்கலாம், சரிங்களா? அது பரவாயில்ல. ஏன்னா ஸ்பீடா சொன்னாதான் அது வரும். கம்மியெல்லாம் சொன்னா வரும்.
தடுமாறிட்டே.
நன்றி, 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 நன்றி.
வணக்கம்.
சூப்பர்.